கும்பகோணம் அருகே திப்பிராஜபுரம் ஊராட்சியில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கோவையில் தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திப்பிராஜபுரம் ஊராட்சியில் கௌசல்யா மண்டபத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் வட்டாட்சியர் சண்முகம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவகுமார், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், திப்பிராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கலியப்பெருமாள், மருதநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, தில்லையம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தியாயினி, கரிகாலன், கொற்கை ஊராட்சி மன்ற தலைவர் பகவான் தாஸ், உடைய அளவு ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி இளையராஜா, சேமம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் மோகன், கீழப்பழையார் ஊராட்சி மன்ற தலைவர் ராமமூர்த்தி மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திப்பிராஜபுரம், மருதநல்லூர், தில்லையம்பூர், கொற்கை, உடையலூர், கீழப்பழையார், சேசம்பாடி சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தித்துறை, மின்சாரத்துறை ஆகிய பதிமூன்று அரசு துறைகள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. பத்து மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.